ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். உங்களை சந்திக்கையில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். bigg Boss season 9 நடந்துக்கிட்டு இருக்கு. bigg Boss வீட்டில் யாராவது பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா வெளியில் இருக்கவங்க நினச்சிக்குவாங்க அந்த வீட்டில் ஏதோ பெரிய சண்டை நடக்குது போல அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்துருவாங்க. இந்த பரிதாபங்கள் செஞ்ச மாதிரி உண்மையிலேயே நடக்கும் போல அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கு. எப்போ பார்த்தாலும் வச்ச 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 வச்சன்னு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சரி, இன்னைக்கு வந்து நம்ம gana vinoth இருக்கார்ல, அவரு அந்த நடந்துக்கிட்ட விதம் வந்து என்னடா பழைய மாதிரியே அவர் ஆயிட்டாரே அப்படிங்கிற ஒரு கவலை இருந்துகிட்டே இருக்கு. அதாவது எல்லாரும் மாதிரியும் அவரும் இப்போ கோவப்பட ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வு இருந்துகிட்டே இருந்தது. அவர் தான் அந்த bigg Boss season 9ல சின்ன அப்போ போது நம்மளை வந்து சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருந்த ஒரு மனுஷன். அவரே இப்போ கோவப்படுற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ முன்னெல்லாம் கோவப்பட்டுக்கிட்டு இருப்பாங்கல்ல, பார்வதி, கமருதீன், எஃப்ஜே அவங்களாம் மாதிரி கோவப்பட்டுக்கிட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இவரும் கோவப்பட ஆரம்பிச்சிட்டாரு. ஏன் அப்படின்னு சொல்லி தெரில. நம்ம பிரஜினோட சண்டை போட்டதா இருக்கட்டும், அதே மாதிரி திவ்யா கணேஷோட சண்டை போட்டதா இருக்கட்டும், கோவமே பட்டுக்கிட்டு இருக்காரு. அதாவது இவங்க என்ன பேசுறாங்கன்னு அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க என்ன பேசுறாங்கன்னு இவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, சண்டை போட்டே இருக்காங்க. நம்ம வந்து ஒரு ஒரு என்டர்டைன்மெண்டாக அந்த bigg Boss season 9 பார்க்கவே முடியல. ஆனால் கானா வினோத்துக்கு வந்து ஒரு தனி மரியாதை இருந்துகிட்டே இருந்தது. நிறைய பேர் அவரை வந்து ரசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அவர் பாட்டு பாடுற விதமாக இருக்கட்டும், அதே மாதிரி அவர் பேசுகிற அந்த நகைச்சுவையான விஷயமா இருக்கட்டும், டைமிங் ஜோக்காக இருக்கட்டும், அது எல்லாருமே ரசிச்சாங்க. ஆரம்பத்துல இருந்தே gana vinoth ரசிச்சுட்டே இருந்தாங்க. நம்ம திவாகரோட அவர் இருந்த அந்த பார்ட்னர்ஷிப்பாக இருக்கட்டும், அது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் gana vinoth மேலே ஒரு பெரிய ஒரு அன்பு மரியாதை இருந்துகிட்டே இருந்தது. அவர் தாங்க இந்த முறை டைட்டில் வின்னர் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ நடந்துக்கிட்ட அந்த விஷயம் வந்து உண்மையிலேயே ஒரு கவலையான விஷயமா இருக்கு. ஏன் gana vinoth கோவப்படுறாரு, கொஞ்சம் கோவப்படாமல் இருக்கிறது ரொம்ப நல்லமோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. அதாவது நியாயம் தர்மம் எல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கோங்க, gana vinoth மட்டும்தான் அந்த சண்டையெல்லாம் போடாம கொஞ்சம் அவருடைய திறமையை வெளிக்காட்டிக்கிட்டு இருந்த ஒரு ஆளா இருந்தாரு. இப்போ இவரும் அந்த டீமுக்குள்ளே சேர்ற மாதிரியே ஒரு உணர்வு இருந்துகிட்டே இருக்கு. இது வரைக்கும் gana vinoth வந்து இந்த நொமினேட் ஆகவே இல்லை. ஆனால் இப்போ நொமினேட் ஆகியிருக்காரு. அவர் வெளியே போவதற்கான வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் பல பேருக்கு இருந்துகிட்டே இருக்கு. bigg Boss season 9 விட்டு வெளியே போகிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கு அப்படின்னு பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இந்த சண்டை நடக்கும்போது பார்வதி நம்ம இடத்துல சொல்லியே ஆகணும். அதாவது பார்வதி பேசினாலே சரியான மாதிரி கடுப்பாகுது. அதாவது ஒரு சின்ன விஷயத்தங்க பெருசாக ஆக்கி ஆக்கி பேசி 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 அவங்க பேசும்போதே அவ்வளோ ஒரு வெறுப்பு இருக்கு. ஏன்னு எனக்கு எப்படி தோணுது, மற்றவங்களாம் எப்படின்னு தெரியல, எனக்கு சரியான மாதிரி வெறுப்பு இருக்கு அவங்க பேசும்போது. எஃப்ஜேயோட சண்டை போட்டதா இருக்கட்டும், அதை விட்டு விட மாட்டேங்கிறாங்க, சண்டை போட்டே இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு எஃப்ஜே கமருதீன் சண்டையா இருக்கட்டும், இப்படி சண்டை மேல சண்டை போட்டே இருக்கிறாங்க. பிக் பாஸை வந்து ஏன்டா பாக்குறோம் அப்படிங்கிற உணர்வு இருந்துகிட்டே இருக்கு. நான்லாம் கானா வினோத்துக்காக தான் அந்த bigg Boss season 9 பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏதோ அவர் கொஞ்சம் நல்லா பண்றாரோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் எனக்கு இருந்துகிட்டே இருந்தது. ஆனால் அவரும் இன்னைக்கு கோவப்பட்ட விஷயம் வந்து எல்லாருக்குமே ஒரு கவலையான விஷயம் தான் இருந்தது. அதே மாதிரி bigg Boss வந்து சொல்றாரு, பேசுறாரு, அதுக்கு கூட அதெல்லாம் மறந்துட்டு அப்பயும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. கடைசி வரைக்கும் இப்போ நடந்த இந்த டாஸ்க் வந்து என்னமோ தெரில, நல்லாவே இல்லை, சண்டை போட்டு ஏதோ பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து நம்ம கானா வினோத்தும் இருக்கிறாரு, gana vinoth நொமிட் ஆகியிருக்காரு, அவரும் வெளியேறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிக் பாஸ் சீசன் 9ல gana vinoth இப்படி சண்டை போடுற விஷயம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.